இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு மீன் பாருங்க, அந்த பாருங்க. அப்பா சூப்பரா இருக்குங்க தண்ணி. எப்படி தெரியல, இந்த இளநீ மாதிரி இருக்கு.
நம்ம இப்போ இந்த காட்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சேர்க்காடு மற்றும் அந்த வனப்பகுதியை ஒட்டிய ஒரு இடத்துல தான் இருக்கோம். இந்த இடம் வந்து ஒரு சின்ன check dam இருக்குது. இது வந்து வனத்துறைக்கு சொந்தமான அந்த இடம். அந்த இடம் வந்து நாங்கள் ஒரு பர்பஸ், அதாவது செய்தி சேகரிப்புக்காக வந்திருக்கோம். ஆனால் மக்கள் யாரும் இந்த இடத்துக்கு வர வேணாம். இங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் அந்த கோயிலுக்கு வந்து வழிபடுவாருங்க. இப்போ வாங்க, நம்ம அந்த கோயிலுக்கு முன்னாடி போக முடியலனாலும் இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு அந்த கோயில் இருக்குது. நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாது. ஆனால் இங்கே கூட இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம். வாங்க, இப்போ நம்ம அந்த பாதை வழியா அந்த கோயிலுக்கு போகக்கூடிய பாதையில போக போறோம். அங்க பாருங்க, தண்ணி வந்துட்டு இருக்கு. இதுதான் பாதை. ஆனா இந்த வழியா தான் போக போறோம். தண்ணி கம்மியா வர்றதுனால அந்த வழியில நம்ம போக போறோம் இப்போ. ஆனா வந்து அந்த ச சமுதாய மக்கள் மேல அந்த கோயிலுக்கு போகக்கூடிய மக்கள் வந்து ஆஹ் எப்படி போறாங்கன்றது உண்மையாவே வந்து ஒரு பிரமிக்கக்கூடிய ஒரு வகையாக தான் இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பராக பாருங்களேன். நம்ம அந்த தண்ணி வந்து வந்து இங்க பாருங்க, அந்த மணல் திட்டுல அந்த நம்ம சின்ன குழந்தையில அந்த காந்தகங்கள்லாம் வந்து இந்த மழையில வர மாதிரி காந்தகம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வச்சு விளையாடுவோம் தெரியுமா? அந்த காந்தக மண்கள், மண்ணு பாருங்க, காந்தக மண் நம்ம சின்ன வயசுல விளையாடுவோம். நைன்டி கிட்ஸுக்குலாம் அது தெரியும், அந்த காந்தக மண்ணுன்னா என்னன்னு தெரியும். அதை வச்சு நம்ம விளையாடிட்டு இருக்கோம். அது அந்த அந்த மாதிரி காந்தக மண் வருது. அதே போல இந்த பாருங்க, அந்த தண்ணி விழக்கூடிய வந்து ஒரு இது பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு பாருங்க. அது சின்னதா அந்த காட்டுக்குள்ள கம்மியான தண்ணி வந்தாலும் அந்த மாதிரி வருது பாருங்க. இந்த தண்ணி பாருங்க, எவ்வளவு வெண்மையா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, வெண்மையான தண்ணி. இந்த பாருங்க, பாத்தீங்களா, தெரியுதா எவ்வளவு வெண்மையா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த இந்த தண்ணியை நம்ம குடிக்கிறப்போ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்றேன். நடந்தது வந்து கொஞ்சம் மூச்சு வாங்குது. அப்பா சூப்பரா இருக்குங்க தண்ணி. எப்படி தெரியல, இந்த இளநீ மாதிரி இருக்கு. நம்ம சென்னை போன்ற அந்த பெருநகரங்கள்ல நூறு நூத்தம்பதுக்கு நம்ம வந்து இந்த இளநீ வாங்கி குடிக்கிறோம். அதுல கூட அந்த டேஸ்ட் இருக்காது. ஆனா இந்த தண்ணியில பாருங்க, இந்த மலைப்பகுதிகளில் உள்ள அந்த மண்களோட அரிப்பு ஏற்பட்டு வரக்கூடிய தண்ணி, அதே மாதிரி மூலிகை செடிகள்ல ஆஹ் மிங்கிளாகி வரக்கூடிய தண்ணி எப்படி எவ்வளவு வெள்ளையா இருக்கு பாருங்களேன். என்னால அதை சேர்த்து பிடிக்க முடியல, கீழே விழுந்துடுது. இதை பாருங்க, வா சூப்பரா இருக்குங்க, சில்லுன்னு இருக்கு. எப்படி தெரியுமா, அந்த நம்ம அது எப்படி வர்ணிக்க முடியல, ரொம்ப சில்லுன்னு இருக்கு தண்ணி. இந்த மேல போகலாம், இந்த அந்த வழியா தான் நம்ம போக போறோம். வாங்க போகலாம்.
பாருங்க, இந்த ம அந்த தண்ணி மண் அரிப்பு ஏற்பட்டிருக்குல்ல, இங்க கால் வச்சு பாருங்களேன், அந்த அரிப்பட்டு ஏற்ப அரிப்பு ஏற்பட்டு ஏற்பட்டு இங்க பள்ளமா இருக்கு. அப்படியே நம்ம இப்ப இந்த வழி தான் இந்த வழியை தான் நம்ம போக போறோம். அங்க ஒரு check dam இருக்கு, அந்த செக் டேமை தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்மளால அந்த கோயிலுக்கு போக முடியாது, ஏன்னா ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு அந்த கோயில். ஆனா அந்த செக் டேமையாவது நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் போக போறோம். அப்பா ஏற முடியலைங்க, ரொம்ப கொஞ்சம் வழுக்குது இந்த செருப்பு வந்து. இந்த பகுதிக்கு வரும்போது நல்லா வந்து எப்படின்னா வந்து எதர்ச்சியா நாங்கள் வந்ததுனால இந்த மாதிரி செருப்பை வந்து நாங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம், வேற வழி இல்லை. இந்த பாருங்களேன், அந்த தண்ணி பாருங்க, ரெண்டு வழியா பிரிஞ்சு மூணு வழியா போகுது. இந்த பாருங்க, எல்லாமே முள்ளுங்க. இந்த பாருங்களேன், இந்த அந்த ஒரு இலந்தை முள்ளுன்னுவாங்க, காட்டு இலந்தைன்னு சொல்லுவாங்க. அந்த முட்கள் தான் இங்க அதிகமா இருக்கு. அது அது வந்து நல்லா வந்து சட்டை நம்ம வந்து போனால் நம்மளை வந்து பிச்சை மாட்டிக்கும். இந்த பாருங்க, அந்த இலந்தை பாருங்களேன், அழகா. இது வந்து சாப்பிடலாம், நம்ம இந்த காட்டு இலந்தையை சாப்பிடலாம். ஆனா இது காயா இருக்கு, இதுல வந்து முட்கள் இருக்கு. நான் நீங்க வந்து ஆஹ் ஷட்டோ அந்த மாதிரினா அது மாட்டிக்கும், மாட்டி நம்மளை வந்து காட்டுக்குள்ள போக முடியாத அளவுக்கு இந்த முட்கள் வந்து தடுக்கும். இந்த பாருங்க, சின்ன சின்ன முட்கள். இந்த காட்டு இலந்தை வந்து உண்மையாவே பழமா இருந்தா சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். முட்கள் தான் இங்க. ஆனா ஆனா உள்ள வந்தீங்கன்னா முட்கள்ல மாட்டினீங்கன்னா நீங்க வெளியே வர்றது கஷ்டம். ஆனா இந்த முட்கள் வந்து பாம்பை கூட தடுக்கும். இந்த இந்த முட்கள் இந்த மாதிரி மரங்கள்ல வந்து பாம்புகள் வந்து ஏறாது. இப்ப நம்ம போக போறோம். இந்த பாருங்களேன், பா அந்த பாதையை பாருங்களேன், தண்ணி எப்படி எவ்வளோ வருது பாருங்களேன். கம்மியா தண்ணி வருது. இந்த பாருங்க, கம்மியா தண்ணி வர்றதுனால நம்மள நம்ம போறோம். அப்பா கொஞ்சம் மூச்சு வாங்குதுங்க, என்னால் வந்து எப்படி இது வர்ற பேச முடியலைங்க, மூச்சு வாங்குது. ஏன்னா இந்த அந்த தண்ணியை தள்ளின்னு போக முடியல, நான் வேற ஒல்லியா இருக்கேனா, அதனால வந்து இந்த தண்ணியை பேலன்ஸ் பண்ணி என்னால் போகிறதுக்கே கஷ்டமா இருக்குது. ஓ அப்பா, கேமராமேன் கொஞ்சம் பார்த்து வாங்க, முள்ளு அதிகமா இருக்கு. வாங்க வாங்க வாங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க கேமராமேன், இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த மீன் மீன் பாத்தீங்களா, மீன் பாத்தீங்களா? இங்க கூட பாருங்க, சின்ன சின்ன கெண்டை மீன்கள் தெரியுதா? உங்க கண்ணுக்கு தெரியுது? அது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, அந்த மீன்கள் பாருங்க. இந்த பாருங்களேன், இந்த பாரு, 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 இந்த பாரு. இங்க கூட மீன் இருக்குதுங்க, சூப்பரான மீனுங்க. இது வந்து கண்டை மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சூப்பரா உண்மையாவே வந்து சமைக்க ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே, பிடிக்க முடியலையே. அந்த கெண்டை மீன்கள் வந்து இதை பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க. ஏய், ஒண்ணு கூட பிடிக்க முடியலைங்க. இந்த பாருங்க, இந்த மீன் செத்துச்சுங்க. ஐயோ பாவங்க செத்து, நானே வந்து இதை சாவச்சிட்டேன் போல இருக்குதுங்க. இந்த மீன்கள் வந்து இந்த பானையில போட்டு நல்லா அதை வந்து உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்து சமைச்சா அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு வந்து எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. நானுமே வந்து ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன். இந்த பாருங்க, ஐயோ சூப்பர் மீனுங்க, சாப்பிட்ருக்கேன். இந்த காட்டுல கூட பாருங்களேன் மீன் இருக்கு. காட்டு பகுதிகளில் கூட வந்து மீன் இந்த காட்டு பத்து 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 காட்டு பகுதியில எவ்வளவு மீன் பாருங்க. ஐயோ ஐயோ, இந்த இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, காடு இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளவு மீன் பாருங்க, அந்த பாருங்க, எவ்வளவு மீன் பாருங்க, சூப்பரா இருக்குதுங்க அந்த காட்டு பகுதியில. ஆஹ் சூப்பர். ஏய் இந்த பாருங்களேன், சின்ன சின்ன மீன்ங்க அப்படியே அதை போட்டு சமைச்சா நம்ம எப்படி சொல்றதுன்னா, இந்த சோறு சாப்பிடுவோம் தெரியுமா, நம்ம சோறு அந்த மாதிரி சூப்பரா இருக்குங்க அந்த மீன்கள்லாம் சாப்பிட்றதுக்கு. ஐயோ ஏ மச்சான் இந்த பக்கம் தள்ளி விடுறான். இப்போ நம்ம வந்து அந்த காட்டுக்குள்ள இருக்கிற அந்த செக் டேமுக்கு வந்துட்டோம். இந்த check dam பகுதி தான் இது பாருங்க. இந்த இந்த பாருங்க, தண்ணி வந்து கம்மியாக தான் போகுது. ஏன்னா வந்து அதிகமாக போனால் அந்த ரொம்ப இருக்கிற தண்ணி மொத்தம் வெளியே போயிடுன்றதுனால கம்மியாக திறந்து விட்டு போயிட்டு இருக்கு. இந்த செக் டேமுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, அந்த check dam பாருங்க, பாத்தீங்களா? காட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய Dam பாருங்க, அடர்ந்த காடுங்க இது. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இங்க பாருங்களா எவ்வளவு அப்படியே பாருங்களேன், அந்த check dam தான் இது. ஆனா வந்து ஒரு குளம் மேல காட்சி இருக்கும். அந்த பாருங்களேன் பாசி படிஞ்சிருக்கு, ஃபுல்லா பாசி தான். ஆனா பியூர் மூலிகை தண்ணிங்க. நான் முதல்ல முன்னாடி குடிச்சு பார்த்தேன்ல, குடிச்சிட்டு சொன்னேன்ல உங்களுக்கு வந்து இந்த இந்த இடம் வந்து சூப்பரா இருக்கு, அந்த தண்ணி சூப்பரா இருக்குன்னு. பியூர் மூலிகை தண்ணிங்க, எப்படி இருக்கு பாருங்க. இங்கதான் வந்து விலங்குகள்லாம் டீ இது இது பண்ணி வர்றதா சொல்றாங்க. விலங்குகள்லாம் வந்து காட்டு எருமைகள் உள்பட த எல்லாமே வந்து தண்ணி குடிக்கிறதா இங்கதான் சொல்றாங்க. அந்த இங்க வந்து தான் வந்து அந்த எருமைகள்லாம் அந்த இந்த சின்ன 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 பாதை, சின்ன சின்ன இடம் இருக்கு, அது உங்களுக்கு கேமரா வழியா காமிக்க முடியல. அங்கெல்லாம் தண்ணி குடிக்க அந்த வழியா வந்து தண்ணி குடிக்கிறதா சொல்றாங்க. பொறுமையா குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸா விலங்குகள் போகும். அந்த இடத்துல நம்ம இப்போ வந்திருக்கோம். ஆனா நம்ம இந்த இடத்துக்கு வரக்கூடாது, சரி வந்துட்டோம். அதுக்காண்டி வந்து எல்லாரும் மன்னிச்சுங்க. இந்த இது வந்து அடர்ந்த பகுதி, இந்த இடத்துக்கு யாரும் வராதிங்க. இப்போ பாருங்களேன், அந்த தண்ணி சத்தம் கேக்குதா? விலங்குகளுக்கு வந்து அந்த தண்ணியோட சத்தம் தான் மெயின். அந்த சத்தத்தை பார்த்து தான் அந்த விலங்குகளே வந்து இங்க வரும். இங்க பாருங்களேன் எப்படி வருது பாருங்க, தண்ணியோட சத்தம் வந்து விலங்குகள் தான். இங்க பாருங்க, ஆ பாருங்க, இப்போ நம்ம அந்த மலைப்பகுதிகளுக்கு போக முடியாத ஒரு சூழல். ஆனால் வந்து அந்த check dam வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் போனோம். அதுக்கு மேலே நம்மளால போக முடியல. ஏன்னா அடர்ந்த காடுன்றதுனால நம்மளுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, உள்ள எதனா விலங்குகள் இருக்குமோ அப்படின்ட்டு. பாருங்க, நம்ம வந்த உடனே வர்றதுக்குள்ள போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த check dam முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, தண்ணி தேங்கி இருக்குன்னு. அங்க இருக்கக்கூடிய ஒரு க அந்த தடுப்பு கல்லை வந்து ஏதோ ஒரு விலங்குகள் வந்து தள்ளிட்டு இருக்குது போல இருக்குது. அதனால வந்து தண்ணி இப்போ வந்து அந்த இதுல இருந்து தண்ணிலாம் வெளியே வருது. இங்க பாருங்க, தெரியுதுங்களா, தண்ணி வெளியே வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி வேலூர் மாவட்டத்துல பல இடங்கள் வந்து இந்த மலைப்பகுதிகளில் ஒட்டி, இந்த மலைக்குலைகள் ஒட்டியும் ஆஹ் அந்த மாதிரி பகுதிகள், ரம்மியமான பகுதிகள் இருக்கு. ஆனா இங்க வந்து யாரும் வரக்கூடாது. ஏன்னா இங்க இது ஃபாரஸ்டால பராமரிக்கக்கூடிய ஒரு இடம். இங்க வர்றதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. நாங்க இது போன்ற வீடியோக்களை முறைப்படி பர்மிஷன் வாங்கி எடுத்து போடுறோம். இது போன்ற இயற்கை சார்ந்த விஷயங்கள்ல நாங்கள் வந்து தொடர்ந்து விபி நேச்சுரல்ஸில் பதிவிட்டுட்டு இருக்கோம். நீங்கள் அதுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரியான ஒரு ஒரு நல்லா பியூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஆதரவு எப்போதும் தேவை. நன்றி, வணக்கம்.